வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு அன்றாட உணவில் அடிக்கடி பயன்படுத்தும் புளிச்சக்கீரையுடைய மருத்துவ பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் ஹைபிஸ்கஸ் சப்ஜரிட்டா. இது மால்வேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை தமிழில் புளிச்சக்கீரை, தெலுங்குல கோங்கூரா, ஹிந்தியில் பிட்வா அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் இந்த கீரையினுடைய பயன்பாடு ரொம்ப அதிகம். இதில் வந்து அவங்க கோங்கூரா சட்னி, கோங்கூரா தொக்கு, பச்சடி, கோங்கூரா பப்பு அப்படின்னு பல வகையான டிஷ்ஷஸ் செஞ்சு அவங்க உணவில் சேர்த்துக்கிறாங்க. இந்த புளிச்சக்கீரையில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து சிவப்பு நிற தண்டு உள்ள கீரை, ரெண்டாவது வந்து பச்சை நிற தண்டு உள்ள கீரை. இந்த புளிச்சக்கீரையில் beta carotene, vitamin C, vitamin B one, B two, folic acid, iron, calcium, magnesium, zinc, manganese, protein, copper, நார்ச்சத்து, ஃபீனால்ஸ், ஃப்ளேவனாய்ட்ஸ், ஆந்தோகைனின்ஸ் என்று பல வகையான சத்துக்களும் வேதிப்பொருட்களும் நிறைஞ்சிருக்கிறதுனால இது பல நோய் நீக்க பயன்படுகின்றது. இதனுடைய விதைகளில் வந்துட்டு stearic acid, palmitic acid, oleic acid, linoleic acid போன்ற எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைஞ்சிருக்குது. இந்த விதைகள்ல இருந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி அதை யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து குரோமியம் பிக்ரோலினேட் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்கிறதுனால சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்க இது உதவுகிறது. எல்டிஎல் கொலஸ்ட்ராலை குறைச்சி இருதய குழாய்களில் கொழுப்பு படிவதை தடுத்து இருதய நோய் வரவிடாமல் தடுக்கிறது. இதில் இருக்கக்கூடிய அதிக அளவு இரும்பு சத்தும் விட்டமின் சி ஆனது ரெண்டும் சேர்ந்துட்டு இரத்த சோகை நோயை போக்கும். அதே மாதிரி விட்டமின் சி இதில் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்து நமக்கு வந்து நோய் வரவிடாமல் தடுக்கும். இதில் இருக்கும் நார்ச்சத்து மலச்சிக்கலை நீக்கும், உடல் பருமனை குறைக்கும். இந்த கீரையை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வரும்போது நாக்கு ருசியின்மை நீங்கும், பசியின்மை எல்லாம் நீங்கி நல்லா பசி எடுக்கும், நல்லா வந்து டேஸ்ட் தெரிஞ்சு திரும்பி திரும்பி நல்லா சாப்பிடணுங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். இதனுடைய மலர்களின் சாறு, அது கூட வந்துட்டு கொஞ்சோல மிளகுத்தூள், கொஞ்சம் தேன் சேர்த்து சாப்பிட்டோன்னா அது வந்து இருமல், சளி, சுவாச கோளாறுகள் ஆகியவை நீங்கும். இதனுடைய ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டினால புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை இது தடுத்து புற்றுநோய் உருவாகும் அபாயத்தை தடுக்கிறது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஹார்மோனல் குறைபாடுகள், மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய அதிக இரத்தப்போக்கு ஆகியவற்றையெல்லாம் இது சரி செய்யும். இந்த கீரையை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வரும்போது முடி உதிர்தல் நின்று முடி நன்கு வளரும். இது ஆண்மை குறைபாட்டை நீக்கக்கூடியது. இதனுடைய இலைகளை அரைத்து கட்டிகளின் மீது பூசினால் அந்த கட்டிகள் வந்து நல்லா அமுங்கிரும், இல்லைன்னா வந்து பழுத்து உடைஞ்சிரும்.
இதனுடைய தண்டுல இருந்து நார் எடுக்கிறாங்க, புளிச்சக்கீரை நார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாரில் வந்து பல வகையான பொருட்கள் செஞ்சு அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த அற்புத கீரையை வந்து நம்ம வாரம் ஒரு முறை பயன்படுத்திட்டு வந்தோம்னா மேற்கண்ட எல்லா பயன் பயனையும் நம்ம பெற்று நம்ம நோயின்றி அற்புதமாக வாழலாம். இந்த கீரை வந்து சில பேருக்கு புளிப்பாக இருக்கிறதுனால ஒத்துக்காது. அதனால ஒத்துக்காதவங்க இந்த கீரை கூட மிளகு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த ஒத்துக்கொள்ளாமல் இருக்கிற தன்மை வந்து குறைஞ்சி அவங்களும் நல்லா சாப்பிட்லாம். எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான கீரையாக இருக்கும். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.